Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம நித்திகா ஸ்பிரிட் கைடை பத்தி படிச்சிருந்தோம். நிறைய வீடியோ, ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ நித்திகா கார்டு சிம்பிள் போட்ட கார்டையும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த நித்திகாங்கிறது நம்மளுக்கு சட்டுன்னு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஏஞ்சல். ஓகேவா? இந்த நித்திகா ஸ்பிரிட்டை நம்ம கூப்பிடும்போது நம்மளுக்கு எவ்வளோ பணம் தேவையோ, அதாவது நமக்கு இவ்வளோ கெப்பாசிட்டினா இவ்வளோ தான் கேட்கணும். நமக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கே கஷ்டம் அப்படின்னும் பட்சத்தில் எனக்கு கோடி ரூபாய் வேணும்னா சில டைம்ல அது சில பேருக்கு நடந்தும் இருக்கு. பட் அப்படிங்கிறது எது வந்து ப்ராக்டிக்கலி பாசிபிளோ அது கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணும், எனக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் வேணும், உங்களுக்கு ஏற்றால் போல அதை கேட்டு பாருங்க, கண்டிப்பாக நடந்துக்கும். நித்திகா ஸ்பிரிட் கைட் இதுதான் நித்திகா ஸ்பிரிட்டோட சிஜில்லுன்னு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இதனோட சேர்ந்து மந்திரம் நான் தனியாக கொடுத்துருந்தேன், ஆனால் ரெண்டும் வேணுங்க அப்படின்னு கேட்கும்போது தான் நம்ம இது கொடுக்க போகிறோம். ஸோ இந்த நித்திகா சிஜிலை பார்த்துட்டு நீங்கள் சான் பண்ணக்கூடிய மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லிராஜ் தாசா வேஃபா வே நித்திகா, லிராஜ் தாசா வேஃபா வே நித்திகா, லிராஜ் தாசா வேஃபா வே நித்திகா. இதை நீங்கள் சான் பண்ணிகிட்டே இருங்க. இந்த கார்டுக்கு அடியிலையோ இல்லை மேலேயோ ஒரு சின்ன பேப்பரில் எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு எழுதி இதை வச்சுட்டு, இல்லை இதை பார்த்துட்டே நீங்கள் இதை சான் பண்ணிவிட்டு எனக்கு இவ்வளோ பணம் கொண்டு வா நித்திகா ஸ்பிரிட் கைட் அப்படின்னு சொல்லணும். அவங்க நம்ம அடிமைகள் கிடையாது, அதனால ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. எனக்கு தயவு செஞ்சு எடுத்துட்டு வா அப்படின்னு நான் உன்னை கட்டளையிடுறேன், நீங்கள் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாலே போதும். நித்திகா நம்மளுக்கு பணத்திற்கான ஏஞ்சல், அவ்வளோ பணத்தை கொடுப்பாங்க. நித்திகா ஸ்பிரிட் கைட் இதுதான் அவர்களை சார்ந்த மந்திரம். நீங்கள் இந்த மந்திரத்தை சான் பண்ணிட்டேவும் இருக்கலாம். உங்களுக்கு தேவையான பணம் நீங்கள் கேட்ட தொகையை கொடுக்கக்கூடிய, எப்படி கொடுப்பா என்ன கொடுப்பாங்க, எப்படி வருவ என்ன வருவெல்லாம் தெரியாது, ஆனால் வர்ற நேரத்தில் கரெக்டாக உங்களுக்கு பணம் வந்து சேரும் அப்படிங்கிற சொல்கிறது தான் இந்த நித்திகா ஏஞ்சல்.